வணக்கம். இப்போ வந்து ஒரு சிலவங்களுக்கு வந்து கழுத்தை சுற்றி நல்ல ஒரு கருமை படர்ந்திருக்கும். இவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நுங்கு நீர், நம்ம நார்மலாக நுங்கு வாங்கிட்டு வந்து சாப்பிடும்போதே பார்த்திங்கன்னா அதுலேருந்து தண்ணி இருக்கும் உள்ளார. அந்த தண்ணி இல்லைன்னா உருளைக்கிழங்கு சாறு, இல்லை அப்படின்னா தக்காளி சாறு, இதில் ஏதாவது ஒன்றோட கடலை மாவு சேர்த்துட்டு நல்லா பசை போல் குழப்பிக்கணும். அந்த மிக்சிங் என்ன பண்ணணும் அப்படின்னா, கருப்பாக இருக்கிற இடங்கள்ல பூசி நல்லா ஒரு 10 to 15 minutes வந்துட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அலாசணும். வாரத்துக்கு 3 அல்லது 4 முறை இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த சருமத்தோட கருமை வந்துட்டு சீக்கிரமாக போயிடும், ஒரு நார்மல் இதுக்கு வந்துடும். இது இல்லை அப்படின்னா நம்ம தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, தேங்காய் எண்ணெய் கூட சர்க்கரை, மஞ்சள் இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கழுத்து பகுதியில் நல்லா சுற்றிட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes கழிச்சிட்டு குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இது வந்துட்டு நல்லா ரெக்டிஃபை ஆகிடும். ஆனால் என்னென்னா எதுவுமே வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சரியாகலைன்னு சொல்ல முடியாது. நம்ம கண்டினியூவாக ஒரு வாரத்துக்கு 2-3 தடவை வந்துட்டு ஒரு ஒரு 1 மாதம் 1 மாதம் அந்த மாதிரி வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். Thank you.